வணக்கம் நேயர்களே. சிகரெட் விற்பனை கம்பெனி வந்து ஒரு விளம்பரம் பண்ணுறாங்க. அந்த விளம்பரத்தை வந்து கேட்டுகிட்டே இருந்த ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, என்ன இப்படி விளம்பரம் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அதை எப்படி அவங்க விளம்பரம் பண்ணாங்க அப்படின்னா, சிகரெட் பிடிச்சா திருடன் வீட்டுக்கு வரமாட்டான், ரெண்டாவது வந்து முதுமையே வராது, மூணாவது பெண் குழந்தை பிறக்காது அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரம் பண்ணுறாங்க. இது வந்து அந்த ஒரு சமூக சீர்திருத்தவாதிக்கு வந்து ரொம்ப கவலையாக போச்சு. என்ன இப்படி வந்து விளம்பரம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே கேஸ் கொடுக்குறாரு. கேஸ் கொடுத்த உடனே சிகரெட் விளம்பரம் பண்ணவங்கள கூப்பிட்டு நீதிபதி விசாரிக்கிறாரு. அப்போ வந்து கேட்குறாரு நீதிபதி, என்னன்னு கேட்குறாரு அப்படின்னா, உங்களுடைய விளம்பரம் எல்லாம் அறிவியலுக்கு புறம்பாக இருக்குது, இதை நீங்கள் எப்படி வந்து விளம்பரம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைங்க ஐயா, நாங்கள் பண்ணுறதெல்லாம் கரெக்டாக தான் பண்ணுறோம், எப்படி நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள், எனக்கு விளக்கம் கொடுங்க அப்படின்னு நீதிபதி கேட்குறாரு. உடனே அந்த விளம்பரம் பண்ணவங்க சொல்கிறாங்க, சிகரெட் பிடிச்சாக்க இருமல் வரும், இருமல் வந்தால் இருமிட்டே இருப்பாங்க, நைட்டு தூங்க மாட்டாங்க, அப்போ தூங்காமல் முழிச்சிட்டு இருந்தாக்க அந்த வீட்டுக்கு திருடன் வரமாட்டான், அதனால தான் நாங்கள் வந்து சிகரெட் பிடிச்சா திருடன் வரமாட்டான் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது வந்து முதுமையே வராதுன்னு சொன்னோம், அதுவும் கரெக்டானது தான். எப்படி அப்படின்னா வந்து சிகரெட் பிடிச்சி பிடிச்சி என்ன ஆகும்னா இருமி இருமி இளமையிலே செத்து போயிடுவாங்க, அப்புறம் எங்கே அவங்க முதுமையை பார்க்குறது, அதனால் முதுமையே வராதுன்னு சொன்னது சரியான விளம்பரம் தான் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, மூணாவது அப்படின்னு சொல்லி நீதிபதி கேட்குறாரு. மூன்றாவதாக பெண் குழந்தை பிறக்காது அப்படின்னு விளம்பரம் பண்ணணும். ஏன்னா சிகரெட்டில் வந்து நிக்கோட்டின் அப்படிங்கிற நச்சுத்தன்மை இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து மலட்டுத்தன்மை ஏற்படும். மலட்டுத்தன்மை ஏற்பட்டுச்சு அப்படின்னா குழந்தையே பிறக்காது. குழந்தையே பிறக்காது அப்படிங்கிறப்ப ஆண் குழந்தைன்னா என்ன, பெண் குழந்தை என்ன, அதனால தான் வந்து பெண் குழந்தை பிறக்காது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விளம்பரம் பண்ணணும். இதில் வந்து எங்கள் பக்கம் வந்து எங்களோட தரப்பில் எந்த விதமான தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. உடனே நீதிபதி என்ன பண்ணுறாரு, வழக்கை தள்ளுபடி பண்ணிடுறாரு. இந்த விளம்பரம் வந்து கேட்கறதுக்கு ஒரு மாதிரியாக இருந்தாலும் கூட நிறைய அர்த்தங்கள் பொதிஞ்சதாக தான் இருக்கிறது. வந்து சிகரெட்டு பிடிச்சாக்க இருமல் வரும், வந்து நுரையீரல் பாதிக்கப்படும், தூக்கம் வராது, தூக்கம் வராமல் பல நாட்கள் வந்து விழிச்சிட்டு இருந்தாக்க மனநலம் பாதிக்கப்படும், ரெண்டாவது வந்து இளமையிலே செத்து போயிடுவாங்க, மூன்றாவது மலட்டுத்தன்மை ஏற்பட்டு அவங்களுக்கு குழந்தையே பிறக்காது. இப்படி சில சீர்கேடுகள் இருக்குது அப்படிங்கிறத அவங்க வந்து மறைமுகமாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் தோணுது. சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.